வணக்கம் மக்களே. ஆடி மாதம் ஏன் இவ்வளவு புனிதமானது, என்னென்ன வைபவங்கள் நடக்குது, எந்த நாளில் என்ன செய்யணும், எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்காக ஆடி மாதத்தோட அறுபது சிறப்புகள் பற்றி பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்க. ஆடி மாதம் பிறந்ததும் தட்சிணாயனம் ஆரம்பமாகிறது. ஆடி முதல் மார்கழி வரை தட்சிணாயன காலமாகும். இந்த புண்ணிய காலகட்டங்களில் புனித நதிகளில் நீராடுவது மிகவும் விசேஷம். ஆடி மாதத்தை கணக்கிட்டுத்தான் பண்டிகைகளின் தொடக்கம் ஏற்படுகிறது. ஆடி மாதம் முழுவதும் கிராமப்புறத்தில் காவல் தெய்வமாக விளங்கும் மாரியம்மன், ஐயனாரப்பன், மதுரை வீரன், மாடசாமி, கருப்பண்ணசாமி போன்ற கிராம தேவதைகளுக்கு பூஜைகளும் விழாக்களும் நடைபெறும். ஆடி மாதத்தில்தான் தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவிலில் பனிரெண்டு நாட்கள் அம்மனின் ஆடி தபசு திருநாள் மிக கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. ஹரியும் சிவனும் ஒன்றே என்ற தத்துவத்தை உலகிற்கு உணர்த்த இந்த விழா நடத்தப்படுகிறது. ஆறு மக்களின் ஜீவநாடியாதலால் அதில் ஆடி மாதம் புதுநீர் வருவதை கொண்டாடுவது பல நூற்றாண்டுகளாக தமிழர் மரபாக உள்ளது. ஆடி மாதத்தில் சிவனின் சக்தியை விட பார்வதியின் சக்தி அதிகமாக இருக்கும் என்பது ஐதீகம். தமிழ் மாதங்களில் ஆடி மாதத்தில்தான் அதிகபட்ச அளவுக்கு அம்மன் கோவில்களில் திருவிழா நடக்கிறது. எனவே ஆடி மாதத்துக்கு அம்மன் பக்தர்களிடம் தனி மரியாதை உண்டு. கேரளாவில் ஆடி மாதத்தை ராமாயண மாதமாக அம்மாநில மக்கள் கருதுகிறார்கள். ஆடி அமாவாசை அன்று மறைந்த முன்னோர்களுக்கு பித்ரு கடமைகளை செய்தால் ஆண்டு முழுவதும் நன்மைகள் கிடைக்கும். ஆடி பௌர்ணமி தினத்தன்று தான் ஹயக்ரீவர் அவதாரம் நிகழ்ந்தது. எனவே ஆடி பௌர்ணமி தினத்தன்று வைணவ தலங்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் அம்மனுக்கு பலவித காய்கறிகளால் ஆன கதம்ப சாதத்தை படைப்பது ஐதீகமாக உள்ளது. ஆடி மாதம் சுக்ல தசமியில் திக்வேதா விரதம் இருக்க வேண்டும். அன்று திக் தேவதைகளை அந்தந்த திக்குகளில் வணங்கி பூஜித்தால் நினைத்தது நடக்கும். ஆடி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி முதல் கார்த்திகை மாத சுக்லபட்ச ஏகாதசி வரை மாச உபவாசம் இருப்பது குடும்பத்தில் அமைதியை ஏற்படுத்தும்.
ஆடி மாதம் கிராம தேவதை கோவில்கள் உட்பட திறக்காத எல்லா கோவில்களும் திறக்கப்பட்டு பூஜைகள் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆடி செவ்வாய்க்கிழமைகளில் கோவிலில் எலுமிச்சம்பழ விளக்கு ஏற்றினால் கூடுதல் பலன்கள் கிடைக்கும். ஆனால் எலுமிச்சம்பழ விளக்குகளை ஒருபோதும் வீட்டில் ஏற்றக்கூடாது. ஆடி மாதம் வளர்பிறை துவாதசி நாளில் தொடங்கி கார்த்திகை மாதம் வளர்பிறை துவாதசி நாள் வரை பெண்கள் துளசி பூஜை செய்து வந்தால் நினைத்தது நடைபெறும். வீட்டில் சகல செல்வங்களும் குவியும். கன்னியாகுமரி மாவட்டம் தோவாளை என்ற ஊரில் முருகன் கோவில் உள்ளது. ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை அங்குள்ள முருகனுக்கு கூடை கூடையாக மலர்களை கொட்டி மலர் அபிஷேகம் செய்வார்கள். இதை அந்த பகுதி மக்கள் ஆடியில் மலர் முழக்கு அழகு வேல் முருகனுக்கு என்று சொல்வார்கள். ஆடிப்பெருக்கு திருவிழா ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபத்தில் விமர்சையாக நடைபெறும். அப்போது பெருமாள் மண்டபத்துக்கு எழுந்தருளுவார். ஆடி மாதம் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் காமாட்சியை வணங்கினால் திருமண தடைகள் விலகி சுபம் உண்டாகும். ஆடி மாதம் முழுவதும் மீனாட்சியை வழிபட்டால் குடும்பத்தில் அமைதி ஏற்படும். ஆடி மாதம் முத்துமாரியம்மனை மனமுருக வழிபட்டால் திருஷ்டிகள் விலகிவிடும். ஆடி மாதம் சுக்ல துவாதசியில் மகாவிஷ்ணுவை நினைத்து விரதம் இருந்தால் செல்வம் பெருகும். ஆடி மாதம் சுக்லபட்ச ஏகாதசி தினத்தன்று அன்னதானம் செய்தால் சகல பாக்கியங்களும் கிடைக்கும். ஆடி மாதம் சுக்லபட்ச திரியோதசியில் பார்வதி தேவியை நினைத்து விரதம் இருந்தால் நினைத்தது நடக்கும். கஜேந்திர யானையை முதலை கவ்விய போது அது ஆதி மூலமே என அழைத்ததற்கு துரிதமாக வருகை தந்து திருமால் அதை காப்பாற்றிய நிகழ்வை நினைவு கூறும் விழாவாக ஆடி மாதம் எல்லா திருமால் தலங்களிலும் கஜேந்திர மோட்ச வைபவம் நடத்தப்படுகிறது. ஆடி மாதம் ஏகாதசி துவாதசி நாட்களில் அரச மரத்தை சுற்றி வந்து வழிபட்டால் வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். தஞ்சாவூரில் நிசும் சூதனி உக்கிர காளியம்மன் கோவில் உள்ளது. ஆடி பதினெட்டாம் பெருக்கு தினத்தன்று தஞ்சை மாவட்ட கிறிஸ்தவர்கள் அங்கு ரொட்டி ஆட்டுக்கறி படையலிட்டு வழிபடுவதை வழக்கத்தில் வைத்துள்ளனர். ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமியை வழிபட்டால் வீட்டில் செல்வம் சேரும். ஆடி மாதம் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அம்மனை ஆவாகனம் செய்து வீட்டுக்கு வரவழைத்து வழிபடுவது சிறப்பை தரும். ஆடி மாதம் குத்து விளக்கை லட்சுமியாக பாவித்து அலங்கரித்து வழிபடுதல் வேண்டும். ஆடி மாதம் அம்மனுக்கு பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் வைத்து வணங்குதல் வேண்டும். அம்மனை வழிபடும் போது மறக்காமல் லலிதா சகஸ்ரநாமம் சொல்ல வேண்டும். ஆடி மாதம் வீட்டில் சிறப்பு பூஜைகள் செய்யும் போது சிறு பெண் குழந்தைகளை அம்மனாக பாவித்து உணவு கொடுத்து ரவிக்கை, சீப்பு, குங்குமச்சிமிழ், வளையல், கண்ணாடி, தாம்பூலம் கொடுக்க வேண்டும். ஆடி பூரத்தன்றுதான் ஆண்டாள் பிறந்தாள். ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலில் ஆடி பூரத்தன்று ஆண்டாளை நந்தவனத்துக்கு எழுந்தருள செய்வார்கள். அப்போது திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, திருப்பல்லாண்டு பாசுரங்கள் பாடப்படும். இதனால் ஆண்டாள் மனம் குளிர்ந்து இருப்பாள். அந்த சமயத்தில் ஆண்டாளை வழிபட்டால் உங்களது எல்லா பிரார்த்தனைகளும் நிறைவேறும். ஆடி மாதம் அம்மனுக்கு சாற்றப்படும் வளையல்களை பெண்கள் அணிந்து கொண்டால் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், சகல நலன்களையும் நீங்காத செல்வத்தையும் பெறலாம் என்பது ஐதீகம். ஆடி மாத வெள்ளிக்கிழமைகளில் அதிகாலையில் எழுந்து குளித்து தூய ஆடை அணிந்து சாணத்தை பிள்ளையாராக பிடித்து செவ்வரளி, செம்பருத்தி, அருகு கொண்டு சூரிய உதயத்திற்கு முன்னர் விநாயகரை பூஜிக்க வேண்டும். வாழை இலை மீது நெல்லை பரப்பி அதன் மீது கொழுக்கட்டை வைத்து விநாயகரை வழிபட செல்வம் கொளிக்கும். ஆடி மாதத்தை பீடை மாதம் என்று ஒதுக்குவது அறியாமையால் வந்த பழக்கம். உண்மையில் பீட மாதம் என்றுதான் பெயர். அதாவது மனமாகிய பீடத்தில் இறைவனை வைத்து வழிபட வேண்டிய மாதம் என்பதே சரியானது. ஆடி பௌர்ணமி அன்று சிவபெருமானுக்கு திரட்டுப்பால் அபிஷேகம் செய்து கருப்பு பட்டாடை, நூறு முத்துக்கள் கோர்த்த மணிமாலை, கரு ஊமத்தம்பூ மாலை அணிவித்து மூங்கிலரிசி பாயாசம் படைத்து வழிபட்டால் எப்பேற்பட்ட பகையும் விலகும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமைகள் அம்பாளுக்குரிய சிறந்த நாட்களாகும். இதனோடு அயனத்துக்குரிய சிறப்பும் சேர்வதால் ஆடி மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமைகள் அம்பாளுக்கு தனி சிறப்பு கொண்டவைகளாக கருதப்படுகின்றன. ஆடி அமாவாசையில் அர்ஜுன குளிப்பு என்பது மிகவும் புனிதமானது. அர்ஜுனன் கங்கையில் குளித்து பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்தது போல் ஆடி அமாவாசையில் குளித்து தர்ப்பணம் செய்வது மிகுந்த மந்திர பலன் அளிக்கும். மீனவர்கள் சமூகத்தில் ஆடி மாதத்தில் கடல் தெய்வத்திற்கு தீபம் விடுவது, பாதுகாப்பு வேண்டி கடலுக்கு அர்ச்சனை செய்வது ஒரு முக்கிய ஆன்மீக சடங்காக கொண்டாடப்படுகிறது. இது பாதுகாப்பையும் வளமும் வேண்டி நடத்தப்படும் பண்டிகையாகும். ஆடியில் வரும் ஸ்ரீ நாகபஞ்சமி தினத்தில் நாக தேவதையை வழிபட்டால் குடும்பத்தில் குழந்தை பாக்கியம் மற்றும் வாஸ்து தோஷம் விலகும். ஆடி மாதத்தில் அடிக்கும் தெற்கு காற்று ஆடிக்காற்று என்று அழைக்கப்படுகிறது. இது கடுமையான வறட்சி காலத்திற்கு பிறகு நன்னீர் கிடைக்கும் வளமான பருவநிலை வரப்போகும் அறிகுறியாக கருதப்படுகிறது. ஆடி மாதத்தில் கோவில்களில் பக்தர்களுக்காக அதிக அளவில் அர்ச்சனை, அபிஷேக வசதிகள் ஏற்பாடு செய்யப்படுவது பாரம்பரியமாகும். இது பக்தர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும். வேளாண்மை களத்தில் ஆடி மாதம் பல பகுதிகளில் புதிய பயிர்களை நட்டு வைக்கும் பருவமாக கருதப்படுகிறது. இது நிலத்தின் பசுமையை வரவேற்கும் காலமாகும். வியாழன்களில் குரு பகவானை வழிபட்டால் கல்வி, ஞானம், நல்ல வழிகாட்டுதல், குடும்ப நலன் கிடைக்கும். ஆடி மாத துவக்கத்தில் வீடுகளில் விநாயகர் ஹோமம் செய்து வருடம் முழுவதும் வீட்டில் நலமும் வளமும் நிலைத்திருக்கும் என நம்பப்படுகிறது. ஓம் I'm cream க்ளீம் சாமுண்டையே விச்சே போன்ற சக்தி மந்திரங்களை ஆடியில் தினசரி நூற்றி எட்டு முறை ஜபித்தால் தோஷங்கள் நீங்கி சக்தி பெறலாம். சில கிராமங்களில் ஆடியில் விருட்ச வாசகம் நடைபெறுகிறது. அதாவது மரங்களை வழிபடும் பழக்கம். இது இயற்கையை தெய்வமாக பாவிக்கும் தமிழர் பாரம்பரியத்தின் ஒரு சிறப்பு நிகழ்வாகும். ஆடி மாதத்தில் தமிழ்நாட்டின் சில பகுதிகளில் அம்மனுக்கு ஓணம் என்ற பெயரில் சிறப்பு நவதானியங்களால் செய்யப்பட்ட நைவேத்தியங்கள் அர்ப்பணம் செய்யப்படுகிறது. இது சமையலிலும் சக்தி வழிபாட்டின் தாக்கத்தை வெளிப்படுத்துகிறது. ஆடி மாதத்தில் அம்மனுக்கு ஊஞ்சல் சேவை என்பது ஒரு விசேஷ வழிபாடாக திகழ்கிறது. இதில் அம்மன் சிலையை பூப்பந்தலில் ஊஞ்சலில் வைத்து பாடலோடு ஆட வைக்கிறார்கள். இது பராசக்தியின் தாய்மையையும் பாசத்தையும் குறிக்கிறது. ஆடி மாதத்தில் ஐங்கரன் பூஜை என்ற சிறப்பு பூஜை சில அனுமான் கோவில்களில் நடைபெறும். இதில் ஐந்து வண்ண வில்வங்கள் கொண்டு ஹனுமனை வழிபடுவார்கள். இது சக்தி மற்றும் வலிமைக்கான வழிபாடாகும். இந்த மாதத்தில் புதிய தொழில் வேலை ஆரம்பிப்பது நல்லது என்று நினைக்கப்படுகின்றது. காரணம், ஆடி மாதம் கடவுள் கருணை அதிகமாக இருக்கும் காலமாக கருதப்படுகிறது. வீட்டில் வண்ண வண்ண மலர்களால் சிறப்பு பூஜை செய்தால் மன அமைதியும் செல்வமும் பெருகும். ஆடி மாதம் மூலிகை மருத்துவத்திற்கு முக்கியமாக பயன்படும். பாரம்பரிய முறையில் ஆடி மாதத்தில் சில மூலிகைகள் அதிகமாக வளர்வதால் அவை மருத்துவத்துக்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆடி மாதத்தில் அம்மன் கோவில்களில் பாலபிஷேகம் மிக முக்கியம். இது அம்மனின் சக்தியை அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது.
ஆடி மாதத்தில் சிவபெருமானின் காம கோபால பெருமானுக்கு சிறப்பு வழிபாடு நடைபெறும். ஆடி மாதம் சில பகுதிகளில் கன்னி அம்மன் வழிபாடு மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. கணவனின் ஆயுள் நீடிக்கவும், குழந்தை வரம் வேண்டியும், குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கவும், கன்னி பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கவும் இந்த வழிபாடுகள் செய்யப்படுகின்றன. ஆடி மாதத்தில் கூழ் சாப்பிடுவது ஒரு பழமையான ஆன்மீக மரபாகும். வெப்பம் அதிகமாக இருக்கும் இந்த காலத்தில் கூழ் உடலுக்கு சோர்வை குறைத்து சக்தியை அளிக்கிறது. ஆகையால் இது அம்மனுக்கு பிரதான நைவேத்தியமாக படைக்கப்பட்டு பின்னர் பக்தர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்படுகிறது. ஆடி மாதத்தில் ஆன்மீக ரீதியான சிறப்புகள் எதுவும் விடுபட்டிருந்தால் அதை கமெண்ட் செய்யவும்.